வணக்கம். ஜூன் மாதம் 29ஆம் நாள் 2025ஆம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு 2056 இன்று ஞாயிற்றுக்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசித்தளிப்பவர் தமிழ்பிரபா. யாழ் செம்மணி சிந்துபாத்தி இந்துமயான மனித புதைகுழியில் இன்று ஞாயிற்றுக்கிழமை வரையில் 33 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதேவேளை புதைகுழி ஒன்றில் இருந்து பை ஒன்றும் சிறு துணி துண்டு ஒன்றும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதுவரை காலமும் புதைகுழியில் இருந்து வேறு பொருட்கள் எவையும் மீட்கப்படாத நிலையில் பையும் துணியும் அடையாளம் காணப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் 4ஆம் நாள் பணி இன்றாகும். இதேவேளை மனித புதைகுழி காணப்படும் இடத்திலுள்ள மண் மாதிரிகள் பரிசோதனைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. அகழ்வு பணிகளுக்கான செலவீன பாதீடாக 12 மில்லியன் வழங்கப்பட்ட போதிலும் அதற்கு அண்மித்த தொகையே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை திங்கட்கிழமை காலையில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதேவேளை கிருஷாந்தி குமாரசுவாமி பாலியல் வல்லுறவு படுகொலை குற்றவாளி சோமரட்ன ராஜபக்ஷ தனது வாக்குமூலத்தில் செம்மணி படுகொலைகளுக்கு காரணமானவர்கள் என குறிப்பிட்ட இராணுவ அதிகாரிகளில் பலர் இன்னமும் உயர் பதவிகளை வகிக்கின்றனர் என்று தெரிவித்துள்ள மக்கள் போராட்ட முன்னணியின் ராஜ்குமார் ராஜீவ்காந்த் இவர்களுக்கு எதிராக உடனடியாக விசாரணைகளை ஆரம்பிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதேவேளை யாழ் பல்கலைக்கழக ரசாயனவியல் பீட பேராசிரியர்களும் கார்பன் பரிசோதனைகளை மேற்கொள்கின்றனர். அத்துடன் செய்மதி படங்கள் மூலமும் ட்ரோன் மூலமும் மேற்கொண்ட ஆய்விலும் தற்போது அகழ்வு பணிகள் இடம்பெறும் பகுதிக்கு அருகாகவும் புதைகுழிகள் இருக்கலாம் என்று அகழ்வு பணிகளை முன்னெடுத்து வரும் பேராசிரியர் ராஜ் சோமதேவா தெரிவித்துள்ளார். யாழ் மாநகர சபையின் கழிவகற்றும் வாகனங்களை மறித்து கல்லுண்டாய் பகுதி மக்களும் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர்களும் இன்று போராட்டத்தில் ஈடுபட்டனர். யாழ் மாநகர சபையினர் தமது எல்லைக்குள் சேகரிக்கும் மருத்துவ கழிவு, மலக்கழிவு, பிளாஸ்டிக் கழிவு, விளக்கு கழிவு உட்பட பல கழிவுகளை மானிப்பாய் பிரதேச சபையின் எல்லைக்குட்பட்ட மானிப்பாய் பிரதேச கல்லுண்டாய் பகுதியில் உள்ள பகுதிக்குள் கொட்டுவதால் அதனை நிறுத்தும்படி கோரி போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. இன்று மாநகர சபை கழிவுகளை ஏற்றி வந்த உளவு இயந்திரங்கள் பல வழிமறிக்கப்பட்டன. வழமையாக குறித்த பகுதிக்குள் கொட்டப்படும் கழிவுகளும் தீ வைக்கப்படுகிறது குறித்து பல தடவைகள் செய்திகள் வெளியாகியுள்ளன. வீதியில் போக்குவரத்தில் ஈடுபடும் பயணிகளுக்கும் அண்டைய சூழலில் வாசிக்கும் மக்களுக்கும் இது பாதிப்பை ஏற்படுத்துகிறது. பல்வேறு ஊழல் மோசடி மற்றும் முறைகேடுகளில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள அமைச்சக செயலாளர்கள் உட்பட 18 உயர் அரசு அதிகாரிகளுக்கு எதிராக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணையகம் மற்றும் குற்ற புலனாய்வுத்துறை விசாரணைகளை முன்னெடுத்துள்ளன. தமிழகம் மதுரைக்கு அருகே வைகை நதிக்கரையில் கீழடியில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் கிடைத்த மண்டை ஓடுகளை வைத்து 2500 ஆண்டுகளுக்கு முன் கிறிஸ்துக்கு முன் 6ஆம் நூற்றாண்டளவில் வாழ்ந்த தமிழர் முகங்களின் மாதிரிகள் வடிவமைக்கப்பட்டுள்ளன.
இங்கிலாந்தில் உள்ள ஆய்வகத்தில் 3D முறையில் 80% அறிவியல், 20% அளவிலான கலையை பயன்படுத்தி முகத்தின் மாதிரிகள் வடிவமைக்கப்பட்டதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் DNAயையும் பகுப்பாய்வு செய்து இவர்கள் எங்கிருந்து வந்தார்கள் என்பதை அறியவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. மேலும் கீழடியில் மேற்கொள்ளப்பட்ட அகழாய்வில் இதுவரை 5300க்கும் மேற்பட்ட தொல்பொருட்கள் கிடைத்ததுடன் ஒரு நகர அமைப்புக்கான சான்றுகளும் கிடைத்தன. அந்த பொருட்கள் சோதனை செய்யப்பட்ட போது அவை 2800 ஆண்டுகள் வரை பழமையானவை என்று தெரிய வந்துள்ளது. அகழாய்வின் மூலம் பெறப்பட்ட முகமாதிரிகளை குறிப்பிட்ட தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின், சங்க இலக்கியம் சொற்களால் வடித்த வாழ்வியல் எல்லாம் அறிவியல் வழி நிறுவப்பட்ட சான்றாக கீழடியில் என்று தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் இருந்து தாய்லாந்தின் தலைநகர் பாங்காக் நோக்கி 146 பயணிகளுடன் தாய் ஏர்வேஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான விமானம் புறப்பட தயாரானது. அதையடுத்து விமானத்தில் திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்ட நிலையில் விமானி பிரச்சனையை கண்டறிந்ததால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. கீழடியில் கிடைத்த மனித மண்டையோடுகளை ஆய்வு செய்து அறிவியல் வழியில் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மனிதனின் முகத்தை வடிவமைத்துள்ளது இங்கிலாந்தின் லிவர்பூல் ஜோன்ஸ் மூஸ் பல்கலைக்கழகம். கீழடியில் தமிழ் மக்கள் நாகரிகத்தில் சிறந்தவர்களாக வாழ்ந்தார்கள் என்பதற்கான அறிவியல் சான்றுகள் ஒன்றன் பின் ஒன்றாக உலக அரங்கில் நிரூபிக்கப்படுவது மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இதற்கு பின்பாவது இந்திய மத்திய அரசு கீழடி அறிக்கையை வெளியிடுமா என்பதே 8 கோடி தமிழர்கள் மனங்களில் எழும் ஒரே கேள்வி என்று தமிழகத்தின் நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு கேள்வி எழுப்பியுள்ளார். காசா நகரில் கடந்த 24 மணி நேரத்தில் பாலஸ்தீனத்திற்கு அருகே அமைந்துள்ள நிவாரண முகாம்களில் நிகழ்ந்த தாக்குதல்களில் அங்கு உயிர் தப்பி இருந்து இடம்பெயர்ந்து தஞ்சமடைந்த மக்களில் 12 பேரும், அந்த வளாகத்திலிருந்து 8 பேரும், அப்பகுதியிலிருந்த மேலும் 20க்கும் மேற்பட்டோரும் கொல்லப்பட்டுள்ளனர். காசாவில் 21 மாதங்களாக நீடிக்கும் சண்டைக்கு தீர்வாக அடுத்த வாரத்துக்குள் போர் நிறுத்த ஒப்பந்தம் உடன்படிக்கையாகும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உறுதிபட சொல்லியிருக்கும் சூழலில் இந்த தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டுள்ளன. மேலும் இஸ்ரேல் அரசின் வெளியுறவு கொள்கை தொடர்பான மூலோபாய விவகாரங்களுக்கான அமைச்சர் ரோன் டேர்மர் அமெரிக்காவுக்கு அடுத்த வாரம் செல்கிறார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அப்போது அமெரிக்க அரசு உயர் அதிகாரிகளுடன் அவர் காசா போர் நிறுத்தம், ஈரான் உள்ளிட்ட முக்கிய விடயங்கள் குறித்து பேசவுள்ளார் என்றும் இஸ்ரேல் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவில் பிறந்த எவரும் அந்நாட்டு குடிமகன் என்பதற்கு அமெரிக்காவின் பிறப்புரிமை குடியுரிமை உத்தரவாதம் அளிக்கிறது. அமெரிக்காவில் குடியேறியவர்களுக்கும் தற்காலிகமாக அமெரிக்கா சென்றவர்களுக்கும் அந்நாட்டில் பிறக்கும் குழந்தைகளுக்கு அமெரிக்க குடியுரிமையை பெற வழிவகுத்துள்ளது.
இவ்வாறு குடியுரிமை பெறுவதில் மாற்றங்களை செய்யும் நிர்வாக உத்தரவில் கடந்த ஜனவரியில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையொப்பமிட்டார். அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தைகளின் பெற்றோர் அந்நாட்டில் உரிய அனுமதியின்றி சட்டவிரோதமாக இருந்தாலோ அல்லது தற்காலிகமாக தங்கியிருந்தாலோ அந்த குழந்தைகளுக்கு அமெரிக்க குடியுரிமையை வழங்கக்கூடாது என்பதே அவருடைய நோக்கம். அது தொடர்பான பல்வேறு வழக்குகள் நீதிமன்றங்களில் பதியப்பட்டன. உச்ச நீதிமன்றத்தில் பல்வேறு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அந்த மனுக்களை விசாரித்த நீதிபதிகள் அடங்கிய அமர்வில் 6 நீதிபதிகள் கடந்த வெள்ளிக்கிழமை அளித்த தீர்ப்பில் நீதிமன்றத்தை அணுகுகின்றவர்களுக்கு உத்தரவை மட்டுமே விசாரணை நீதிமன்றங்கள் பிறப்பிக்க முடியும். ஆனால் அனைவருக்கும் உத்தரவு பிறப்பித்து தங்கள் அதிகார வரம்பை தாண்டி அந்த நீதிமன்ற நீதிபதிகள் செயல்படுகின்றனர். ஒரு சட்டத்திற்கு நாடு முழுவதும் விசாரணை நீதிமன்றங்கள் தடை விதிக்க முடியாது. அதற்கான அதிகாரத்தை விசாரணை நீதிமன்றங்களுக்கு நாடாளுமன்றம் வழங்கவில்லை என்று தீர்ப்பளித்தனர். இதேவேளையில் 3 நீதிபதிகள் மாறுபட்ட தீர்ப்பை அளித்துள்ளனர். இதை அடுத்து பெரும்பான்மை நீதிபதிகளின் தீர்ப்பு ஏற்கப்பட்டது. எனினும் டொனால்டு டிரம்பின் உத்தரவை 30 நாட்களுக்கு நிறுத்தி வைத்த உச்ச நீதிமன்றம் அதற்குள் தங்கள் உத்தரவில் திருத்தம் மேற்கொள்ளவோ அல்லது சட்ட ரீதியாக மேல் நடவடிக்கை எடுக்கவோ விசாரணை நீதிமன்றங்களுக்கு அவகாசம் அளித்துள்ளது. இதேவேளை அமெரிக்க குடியுரிமை கிடைப்பதில் டொனால்டு ட்ரம்ப் செய்த மாற்றம் அரசமைப்பு சட்டப்படி செல்லுபடியாகுமா என்பது குறித்து உச்ச நீதிமன்றம் எதுவும் தெரிவிக்கவில்லை. அது தொடர்பான வழக்கு நடைமுறைகள் குறித்த தீர்ப்பை மட்டுமே உச்ச நீதிமன்றம் கூறியுள்ளது. எனவே டொனால்டு ட்ரம்பின் உத்தரவுக்கு தற்போது தடை இருந்தாலும் நீதிமன்றங்கள் மீண்டும் தலையிடாவிட்டால் அந்த உத்தரவை நடைமுறைப்படுத்துவதற்கான வழி தெளிவாகியுள்ளது. ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரின் செம்மணி பயணமானது தமிழின படுகொலை நிகழ்த்தப்பட்ட காலப்பகுதியில் பதிவான மிக மோசமான மீறல் சம்பவங்கள் தொடர்பில் பக்கச்சார்பற்ற சர்வதேச விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டியதன் உடனடி தேவைப்பாட்டை காண்பிப்பதாக கனடாவின் ஒன்டாரியோ மாகாண சட்டமன்ற உறுப்பினர் விஜய் தணிகாசலம் சுட்டிக்காட்டியுள்ளார். கனடாவில் ஜூலை 1ஆம் நாள் கனடிய நாள் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் அது தொடர்பான குறியீடுகளுடன் விற்கப்படும் எல்போ சப் எனப்படும் பொருட்களின் மீது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுடைய வரி அச்சுறுத்தலுக்கு பிற்பாடு ஒரு தேச பக்தியுடன் விற்பனைகள் என்பது அதிகமாக இருந்த போதிலும் இப்பொழுது சற்று குறைவாகவே காணப்படுவதாக வணிக நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் விற்பது போலவே இம்முறையும் விற்பனை ஆகின்றது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு சில வணிக நிறுவனங்கள் கனடிய நாளுக்கு முன்னும் முந்தைய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது ஒரு கொஞ்ச பொருட்கள் அதிகமாகவே விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவித்துள்ளனர். கனடாவில் வழிபாட்டு தலங்கள், பள்ளிகள் மற்றும் சமூக மையங்களுக்குள் நுழைவதை தடுப்பதற்கு எதிரான புதிய குற்றவியல் விதிகளுக்கான திட்டங்களை கனடிய அரசு முன்னெடுக்கும் என்று கனடிய நீதி அமைச்சர் சீன் பிரேசர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன. நன்றி. தமிழகம் நாமக்கல் நகரில் மிக பிரம்மாண்டமாக ஃப்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள், ஜோ இ பைக் வாங்க நாடுங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள். குறைந்த வட்டி வீதம், ஃபைனான்ஸ் வசதி, சுலப தவணை வசதி, ஒரு வருட சர்வீஸ் இலவசம். விரைவில் எதிர்பாருங்கள். ஜோ இ பைக்ஸுடன் மின்சாரத்தில் இயங்கும் கார், ஓட்டோ வாகனங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இலக்கம் 6/1093, பரமத்தி வீதி, MS Udayamoorthy பள்ளி அருகில், போதுப்பட்டி, நாமக்கல், தமிழகம். ஸ்ரீ electric vehicles.